அனைவருக்கும் வணக்கம். இப்போ சமகாலத்தில் வந்து இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் ரொம்ப வந்து பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. யாருக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகளுக்கு தான் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த 2 நாளாக வந்து நடக்கிற நிகழ்வுகள் தெரிவிக்குது. என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவங்க வந்து நேற்று அனைத்து மக்களுக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தக வெளியீட்டு விழாவில் மிக சிறப்பாக வந்து பேசியிருந்தாரு. அது கூட நம்ம வீடியோ போட்டிருந்தோம், அவருக்கு வாழ்த்துக்கள் நம்ம தெரிவிச்சிருந்தோம். எப்போதுமே வந்து எழுதி வைக்கிறதோட நம்ம வந்து அதில் என்ன எழுதி வைக்கிறோமோ அந்த கருத்தை வந்து நம்ம எடுத்து வைக்கிறதுல தான் நம்ம யாருங்கிறது வெளியில் தெரியும். எப்படி வந்து அதை ஆதவ் அர்ஜுனா வந்து வெளிப்படுத்தினாரு, அதுக்கு வந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு இப்போ வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் உண்மையிலேயே வந்து ஆதவ் அர்ஜுனா அந்த கூட்டத்தில் நடந்துகிட்ட அந்த இடங்கள்ல விஜய் பேசியது சரியா தவறா, என்ன பேசினாரு, எதுக்காக வந்து இதெல்லாம் கட்டமைக்கப்படுது அப்படிங்கிறத மிக தெளிவாக வந்து நம்ம பார்த்துருவோங்க. ஆதவ் அர்ஜுனா வந்து நேற்று பேசுகிறாரு. பேசணுன்னு அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து பேசுறாரு அப்படின்னா அவர் வந்து ஏதோ ஒரு இன்புட் இல்லாமல் வந்து அவர் பேசுவார் அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் இல்லை. அப்போ ஏதோ ஒரு இன்புட் இருக்க வசம் அவர் வந்து பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் எல்லாருமே உண்மையிலேயே மனசாட்சி உள்ளவன், அரசியல் நோக்கிக்கிட்டு இருக்கிற, அதான் அரசியல் நோக்கர்கள்னு இருக்கிறவங்க எல்லாருமே அதை வந்து பார்க்கும்போது அப்படிதான் தோணும். அதுதான் உண்மையும் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஏன்னா யாருமே வந்து எதுவுமே சொல்லாமல் வந்து எதுவுமே வந்து பேசிட முடியாது. ஏன்னா இது புத்தக வெளியீட்டு விழா. இப்போ நாங்கெல்லாம் போகிற மாதிரி வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமோ இல்லை ஒரு போராட்டமோ அப்படி கிடையாது. புத்தக வெளியீட்டு விழாவில் பேசணும்னா அதை பற்றி கூட நிறைய பேசியிருந்துக்கலாம். அந்த புத்தகத்தை வந்து படித்து இந்த இடத்துல வந்து இந்த இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இவரே கூட ஆய்வு கட்டுரைகள் நிறைய எழுதியிருக்கிறாருங்க, அதை பற்றி பேசியிருந்திருக்கலாம். இந்த புத்தகத்துக்கு யார் யாரெல்லாம் உதவுனாங்க அப்படிங்கிற பற்றி பேசியிருந்திருக்கலாம். அதில் வந்து பல விஷயங்கள் வந்து எடுத்து பேசியிருந்திருக்கலாம். ஆனால் அதில் வந்து ஒரு நுட்பமான அரசியல் அதுக்குள்ளே இருந்தது அப்படிங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. நானும் அதை மறுக்கல. ஆனால் என்ன அதில் வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க விடுதலை சிறுத்தைகளில் வந்து ஒரு அவசர கூட்டம் மாதிரிலாம் போடுறாங்க. டிவிலலாம் அப்படி பிரேக்கிங்லாம் ஓடிட்டு இருக்கு. அதை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு காமெடியாக இருக்குது. என்னடா அப்படின்னு பார்த்தா ஆதவ் அர்ஜுனா வந்து நீக்கிறதுக்காக வந்து ஒரு உயர்மட்ட குழு கூட்டமாக அப்பெல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு அவர் என்ன பேசிட்டாரு, அதில் என்ன பேசுன தப்பு இருக்குது அப்படிங்கிறதாங்க நான் பார்க்குறேன். என்னன்னா இதுக்கு முன்னாடி அண்ணன் திருமாவளவன் பேசாத என்ன பேசுறாரு, டோன் வேணா வேறையா இருக்கலாம். வன்னியரசு அவர்கள் பேசாத இவர் என்ன பேசிட்டாரு? ஒன்றும் இல்லையே. அண்ணன் திருமாவளவன் முண்டாசை கட்டிட்டு பேசினார்ல, ஊழலை ஒழிக்க வேண்டும் என்றால் திமுகவை ஒழிக்காமல் ஊழலை ஒழிக்க முடியாதுன்னு பேசினாரா இல்லையா? இருக்கா இல்லையா? பதிவு இருக்குல்ல. திமுகவை என்னமோ இவர் தான் வந்து பாதுகாத்து திமுகவை வந்து கொள்கையை தான் அவங்க இவங்க முழுவதும் ஏற்றுக்கிட்டு திமுகவுக்கு வந்து ஒரு கொள்கை பரப்பு செயலாளராக இவர் தானே இருக்கிறங்கிற மாதிரி தவறா சொல்லலை. அப்படி வந்து சில விஷயங்கள் இப்போ நீங்க காட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து என்ன ஆயிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்து மிகப்பெரிய பின்னடைவை தான் ஏற்படுத்தும். பொதுமக்கள் பார்க்குறாங்கல்ல, அந்த பொதுமக்கள் மத்தியில் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஆதவ் அர்ஜுனா பேசுனா என்னப்பா தவறு, சரியா தானப்பா பேசுறாரு அப்படிதான் இருக்கும். ஏங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியை எல்லாரும் எப்படி பார்க்குறீங்க? அது ஒரு கொள்கைக்காக நிற்கிற கட்சியா வந்து தான் பெரும்பான்மையான மக்கள் வந்து பார்க்குறாங்க. அதனால தான் வந்து கட்சி சார்பற்று எல்லாருமே விடுதலை சிறுத்தைகள்காரர்கள் மட்டும் வந்து விடுதலை சிறுத்தைகளை ஆதரிக்கிறது இல்லை. அனைத்து கட்சிக்காரர்களும் ஒரு சில கட்சிகளை தவிர பெரும்பான்மையான கட்சிக்காரர்கள் விடுதலை சிறுத்தைகள் பிள்ளைகளும் சரி, விடுதலை சிறுத்தைகள்காரர்களும் சரி, அந்த அரசியலும் சரி, எல்லாருமே ஆதரிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னா, அதுக்கு வந்து ஒரு கொள்கை இருக்கு. ஒரு கொள்கையை வந்து தீவிரம் வந்து பேசி வருது. அது எப்படி இருந்தாலும் ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து அதோட சுதந்திரத்துக்காக வந்து அதோட விடுதலைக்காக அது உழைக்குது. இது வந்து கொள்கை கட்சி அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து மதிக்கிறாங்க. அதுதானங்க உண்மையும் கூட. அப்படிதாங்க நாங்களாம் நினைக்கிறோம். ஆனால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து கூட்டணி முக்கியமா கொள்கை முக்கியமானா எங்களுக்கு கூட்டணி தான்ப்பா முக்கியம் அப்படிங்கிற மாதிரி நடந்தா என்னத்தை நான் சொல்றது? நான் இப்படிதான் இப்போ நடக்குது. இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிற ஊடகங்கள்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எது எது முக்கியமான செய்திகளோ அதெல்லாம் விட்டுருவாங்க. விட்டுட்டு வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து பேசுனது சரியா, விஜய் பேசுனது சரியா தவறா, இதுதான் வந்து முக்கியமாக சொல்லுவாங்க. நீங்கள் வந்து மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. பல ஆண்டுகளாக வந்து இந்த அரசியலை வந்து உற்று நோக்கிட்டு இருக்கிற யாராக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்க, இந்த அளவுக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்து இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் எந்த ஆண்டு இது இருந்திருக்கு சொல்லுங்க பார்ப்போம். இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வந்து ஏற்படுத்தி கொடுத்த ஆதவ் அர்ஜுனா தாங்க இந்த இடத்துல. அப்போ வந்து நீங்களாம் என்ன செய்யணும்னா, விடுதலை சிறுத்தைகள்ல உள்ள அந்த அண்ணன் தம்பி எல்லாருமே அதுல வந்து என்ன தோழர்னு சொல்லுவீங்களா? சரி, தோழர்கள் வந்து என்ன செய்யணும்னா ஆதவ அர்ஜுனாவை நீங்க வந்து ஆதரிக்கணும், பாராட்டணும். எங்களால் தான்ப்பா பேச முடியல, இப்போ நீங்க தான் போய் பேசுறீங்கப்பா, ரைட்டுப்பான்னு விட்டுற வேண்டியதானே. இதுக்கு என்னமோ வந்து ஒரு கூட்டத்தை போட்டு அவரை வந்து நீக்குமா வச்சுக்குமா அப்படிங்கிறது ஒன்றும் சரியா படல. நான் ஒரு ஊடகவியலாளனா இருந்து நான் பார்த்து சொல்றேன். இப்போ ஏதாவது விவாதம் அப்படின்னுச்சுன்னா அந்த இடத்துலையும் நான் இதை தான் பதிவு பண்ணுவேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆதவ அர்ஜுனா வந்ததுக்கு அப்புறம் தாங்க விடுதலை சிறுத்தைகள்ல வந்து இன்னும் கொஞ்சம் வந்து வேகமா, ஏற்கனவே வந்து அது வேகமா இல்லைன்னு நான் சொல்லல, இன்னும் கொஞ்சம் வேகமா வந்து அதுல வந்து இளைஞர்கள் நிற்கிறவங்க கொஞ்சம் காலத்தை தூக்கி விட்டுட்டு போற ஒரு நிலைமையை வந்து உண்டாக்குனா ஆதவ் அர்ஜுனா தான். இப்போ ஒரு யதார்த்தமா நீங்க வந்து ஒன்று யோசிச்சு பாருங்களேன். 5 ரூபா வாங்கிட்டு தப்பா மட்டும் நினைக்காதீங்க, யாரும் தவறா நினைக்காதீங்க, யாரையும் வந்து துன்பப்படுத்துறத குற்றப்படுத்துறத சொல்ல. ஒரு காலத்துல இதே மண்ணில் 5 ரூபா வாங்கிக்கிட்டு இப்படி கையை கட்டி முதலாளி இல்லை ஆண்ட அப்படிலாம் சொல்லிட்டு நின்ன அந்த தனத்துக்கும் ஒரே குடும்பத்தை சுற்றி இப்போ வந்து இல்லைங்க அது வந்து நாங்கள் வந்து சொல்லி நின்றுக்கிட்டு இருக்கிற இதுக்கும் வந்து ஒரு பெரிய வேறுபாடு இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்களா? பார்க்குறவங்க சிந்திச்சு பாருங்க. பெரிய வேறுபாடுலாம் இல்லை. நம்ம என்ன சொல்கிறோம், அதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் என்ன வந்து அந்த ஒரு ஸ்லோகன் அப்படி சொல்லுவாங்கல்ல, அது வந்து என்ன சொல்லி வச்சிருக்கீங்க? திருப்பி அடி, திமிரி எழு, இதெல்லாம் சொல்றீங்கல்ல. யாரை திருப்பி அடிக்கணும், எங்க திமிரி எழணும்? உங்களுக்கு பொது தொகுதிக்கெல்லாம் நீங்களாம் ஆசைப்படலாமா அப்படின்னு சொன்னதை கலைஞர் தான் அப்படின்னு சொன்னதை வந்து வன்னியரசு வந்து பதிவு பண்ணாரு. இதே வந்து ஊடகத்துல பதிவு பண்ணாரு. அந்த தொலைக்காட்சிக்காரவங்க அப்படின்னு கேட்குறாங்க வன்னியரசு ஏங்க இதை வந்து இப்போ வந்து ரெக்கார்டிங் நீங்க தான் சொல்றீங்க, சரிதானே அப்படின்னு சொல்றாங்க. அந்த பதிவு இன்னும் கூட தான் இருக்கு. நீங்க அங்கெல்லாம் நீங்க வந்து திமிரி எழணும், திருப்பி அடிக்கணும்னா யார் அடிக்கணும்? நமக்கு ஆதரவா வந்து நின்று பேசிக்கிட்டு நமக்கு வந்து இங்க பல கட்சிகள் இருக்கும்போது நம்ம கட்சியில இருக்கிற ஆதவ அர்ஜுனாவை போய் நீங்க அடிப்பீங்களா? அடிக்கிறேன்னு என்ன, அந்த கருத்தியெல்லாம் வந்து அடிக்கிறீங்களா? எதுக்காக?
சரி, நீங்களும் விஜயும் அங்கே வந்து அந்த ஒரு மேடையில் சேர்ந்து நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது அண்ணன் அந்த திருமாவளவனும் விஜயும் சேர்ந்து நிற்கிறாங்கன்னா அது வந்து கூட்டணிக்குள்ள ஒரு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்துமா. ஏன்னா அவங்க வந்து மதசார்பற்று அந்த ஒரு பாசிசத்தெல்லாம் ஒழிக்கிறதுக்கு தான் வந்து நிற்கிறாங்களாம். சரி, ஐயா இவங்க மு.க. ஸ்டாலின் அவர்களும் அவங்க மகன் அவர்களும் அடிக்கடி வந்து பிஜேபிக்காரவங்களை வந்து கூப்பிட்டு வச்சு கூட்டம் நடத்துறதையும், காயின் வெளியிடுறதையும், புத்தகம் வெளியிடுறதையும், விளையாட்டு போட்டியை வந்து துவங்கி வைக்கிறதுக்கு கூப்பிடுறதையும், அப்போல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அந்த பாசிசத்தெல்லாம் வந்து எப்படி பார்க்குறீங்க? அதெல்லாம் வந்து சிந்திச்சு நீங்கள் எதுவுமே பேசவே இல்லையே. சரி, நம்ம கட்சியில் வந்து விடுதலை சிறுத்தைகள் இருப்பாங்க, அவங்க நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கவே இல்லையே. அப்புறம் நீங்கள் மட்டும் ஏன் நினைக்கிறீங்க? எனக்கு இது சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒதுங்கி போயிட முடியாது. ஏன்னா சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவனா இதே விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் நல்லா இருக்கணும், விஜயும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் நாங்கள் எல்லாம். நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் வந்து யாரும் வந்து வீழ்ந்து போகணும்னு நினைக்கிறது இல்லை, தமிழர்கள் எல்லாரும் வாழணும்னு நினைக்கிறவங்க நாங்கள். அதுக்காக தான் வந்து இந்த ஒரு பதிவு நம்ம வந்து இவ்வளவு நேரம் உட்காந்து பேசுறது என்னத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புரிதல் இல்லாமல் இன்னைக்கு ஊடகவியலாளர்கள் அப்படிங்கிறவங்க பல பேர் வந்து இன்னைக்கு வந்து ஒன்று ஓப்பனாக சொல்லணும், எப்படி ஓட்டு போடுறதுக்கு வந்து இங்கே வந்து காசு வாங்குறதுங்கிறது எப்படி ஒரு சம்பிரதாயமாக போயிடுச்சோ, பல பேர் வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்கிறது எப்படி வந்து வாடிக்கை ஆயிடுச்சோ, அதே போல் இன்னைக்கு வந்து பெய்டு கொடுத்தா எதை வந்து பேசுனாலும் அதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணணும்னாலும் பேசுறதுக்கு ஆள் வந்து இன்னைக்கு ஊடகத்தில் இருக்கிறாங்க. விஜய் வந்து இப்படிலாம் பேசிட்டாரு, விஜய் இப்படிலாம் பேசிட்டாருன்னா என்னத்தை விஜய் என்ன பேசினாரு? நமக்கு வந்து ஏற்கனவே அவங்க கொள்கையில ஒரே ஒரு கொள்கையில, அதாவது திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எந்திரிச்சு வர்றதுல தான் நமக்கு வந்து வேறுபாடு தவிர வேற எதுலையும் பெருசாலாம் வேறுபாடு கிடையாது. அவங்களும் வந்து சரியா அரசியல் படுத்தணும், அவங்களும் வரணும், அவங்களும் வந்து நல்லா அரசியலை வந்து புரிந்து இந்த மண்ணுக்கான அரசியலும் மக்களுக்கான அரசியலை எடுத்து வரணும் அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சி. அந்த பிள்ளைகள் வந்து அதான் விரும்புறாங்க, நான் அதை தாங்க விரும்புறேன். இன்னைக்கு வந்து ஒட்டு மொத்தமா சேர்ந்துக்கிட்டு பாருங்க, விஜய் வந்து ஒரு அடி அடிக்கிறாங்க. இவங்களுக்கு என்னன்னா கமலஹாசன் வந்தாலும் ஏத்துக்கிறாங்க, அதே வந்து நம்ம ரஜினிகாந்த் வந்தாலும் வந்து ஏத்துக்கிறான்னு சொன்னவர் தான் நம்ம ஐயா நம்ம திருமாவளவன் அவர்கள். அதே போல விஜயகாந்த் வந்து முதலமைச்சர்னு சொல்லி அவரை வந்து அவருக்காக வந்து எல்லா இடத்துலையும் போய் பிரச்சாரம் பண்ணவர் தான். நான் வந்து விஜயகாந்த் குறைத்து பேசல, ஒன்று நல்லா மனசுல புரிஞ்சுக்கணும். ஆனா விஜய்ங்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க புத்தக வெளியீடு தான் போறீங்க, அந்த மேடையில் இருந்தா என்ன ஆயிட போகுது? அப்போ உண்மையிலே விஜய் சொன்னது உண்மைதானே, ஏதோ ஒரு நிர்பந்தம் இருக்குதானே. ஒரு சமயங்களில் நாங்கெல்லாம் அப்பதாங்க இருந்தோம் அப்பெல்லாம் சொல்லக்கூடாது. இப்போ எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறத நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, எல்லாரும் பார்த்துட்டு தாங்க இருக்கிறாங்க. இப்பெல்லாம் இருந்தீங்கன்னா சரிப்பட்டு வராது. இப்போ கொள்கைக்காக கூட்டணியா இல்லை வந்து நாங்கள் வந்து அந்த கூட்டணிக்காக வந்து எங்களுக்கு கொள்கையெல்லாம் நாங்கள் வச்சிருவோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொள்கைக்காக கூட்டணி வச்சிங்கன்னு வச்சுங்களேன் கட்சி வளரும். இல்லை கூட்டணிக்காக வந்து நாங்கள் வந்து கொள்கையை, அந்த கொள்கைன்னா என்ன, இதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்குல்ல, இது பேர் தான் கொள்கை. இதெல்லாம் விட்டுட்டு நாங்கள் வந்து கடிதம் எழுதுவோம், அது செய்வோம் இது செய்வோம் அப்படின்னோம்னா அது வந்து நல்லா இருக்காது. விஜய் வந்து பேசுனதுல ஏதாவது ஒரு குற்றம் இருக்கா அப்படின்னு பாருங்க, எதுவுமே சொல்ல முடியாது. நீங்க வந்து குற்றமெல்லாம் எதுவுமே நீங்க சொல்ல முடியாது. என்ன அந்த குற்றத்தை நீங்க சொல்லுவீங்க?
அவர் வந்து சொன்னாரு வாரிசு அரசியல் தான் வருதுன்னு, இல்லைன்னு சொல்லிடுவீங்களா நீங்க? மக்கள்லாம் ஓட்டு போடுறாங்க அப்படின்னா நீங்க வந்து அதே செலவு பண்ணுங்க, அதே செலவு பண்ணி ஆதவ அர்ஜுனாவை கொண்டு போய் அந்த இடத்துல நிக்க வைங்க. திமுக பேனர்ல நீங்க நிக்க வச்சிருங்க, ஆதவ அர்ஜுனா வென்று வந்துருவாரு. அவரை நீங்க வந்து முதலமைச்சர் ஆக்கிடுவீங்களா, துணை முதலமைச்சர் ஆக்கிடுவீங்களா? நீங்க பண்ற செலவு என்ன, எத்தனை பேர் வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க, எத்தனை பேர் தாங்கிட்டு இருக்கிறாங்க, எவ்வளவு ஊடகங்கள் வந்து இப்போ இந்த செய்திகளே வந்து மாத்தி மாத்தி வந்து பேசிட்டு இருக்கிறாங்கன்னா அதெல்லாம் புரிஞ்சுக்கணும்ல. ஒரு போலீஸ்காரவங்களே வந்து மாத்தி இங்க வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து எதிர்ப்பா வந்து பேசுற அளவுக்கு வந்து ஒரு வலிமையான ஒரு சக்தியை வந்து இப்ப ஆளுங்கட்சி வச்சிருக்குங்க. அப்படித்தானே வந்து நம்ம எடுத்துக்கிறாப்புல இருக்குது. அப்படி இல்லைன்னா வந்து அண்ணன் சீமானை வந்து ஒரு அதிகாரி வந்து வருண்குமார் ஐபிஎஸ்ங்கிற அதிகாரி வந்து பேசுறாரு, அவருக்கு வந்து யாரோட கண்ட்ரோல்ல இருக்கிறாரு அவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து முதலமைச்சரோட கண்ட்ரோல் தானே, ஐயா ஸ்டாலின் அவர்களோட கண்ட்ரோல் தானே. அவர் வந்து இல்லைங்க நீங்களாம் பேசக்கூடாதுன்றதுக்கெல்லாம் மீறி இவர் வந்து பேசிடுவாரா? பேச முடியுமா? முதல்ல யதார்த்தத்தை சிந்திச்சு பாருங்க நீங்க. ஏங்க இங்க பக்கத்துல பாபநாசத்துல வந்து தாசில்தாரை வந்து மணல் கடத்தினவங்க வந்து அவரோட வாகனத்தை வந்து மோதி அவரை வந்து கொலை செய்யற அளவுக்கு வந்து வந்திருக்கிறாங்க. அந்த வாகனத்துல வந்து மணல் கடத்திட்டு வந்தவங்க. அது நடந்து 4 நாள் ஆகுது. இப்பதான் நான் வந்து பேசி செய்தி எடுத்துட்டு வாரேன். இன்னைய வரைக்கும் அவங்கள வந்து பிடிக்க முடியல. ஆனா எவனோ ஒருத்தன் எங்கேயோ வந்து ஒரு பொய்யும் புரட்டும் ஒரு செய்தி ஒன்று போட்டான்னா அவன் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவன் தான் சொல்லி பிடிக்குதா இல்லையா அதே காவல்துறை? நம்ம அதுக்குன்னு வந்து எல்லாரையுமே வந்து நம்ம வந்து குற்றப்படுத்துறதுக்கு நம்ம விரும்பல. ஆனா என்னன்னா 5 ரூபா வாங்கிட்டு ஆண்டன்னு சொல்லிட்டு கையை கட்டி நின்னதையும் இப்போ வந்து இல்லை ஒரு 2 சீட்டு வாங்கிட்டு வந்து நாங்கள் வந்து எப்பவுமே இங்கே தான் நிற்போம் அப்படின்னு நிற்கிறதுக்கும் பெரிய வேறுபாடெல்லாம் இல்லை. அதே வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் வேற யாருக்குமே தகுதி கிடையாதா? நான் இந்த பல தடவை பதிவு பண்ணியிருக்கிறேன். அண்ணன் திருமாவளவனுக்கு முழு தகுதி இருக்கு, அதை நான் குறைச்சி பேசல. ஆனா அடுத்தது யாரை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க நீங்க வந்து சொல்லுங்க எனக்கு பார்ப்போம். எத்தனை பேரை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க? சில பேர் எத்தனை துடிக்கிறாரு ஆளூர் சானவாசெல்லாம், சரி நல்லது தானே பேசுறாரு, சரியா தானே பேசியிருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் பேசல. ஆதவர்ஜுனா எப்படி பேசலாம்? இவர் வந்து ஒரு கூத்தாடி அப்படின்னா நீங்க அந்த கூத்தாடிகளுக்கெல்லாம் போய் வந்து நீங்க வந்தீங்கன்னா நல்லது, வந்தீங்கன்னா நல்லதுன்னு சொன்னீங்களா இல்லையா? அப்போ வந்து இங்க 2016 வந்து ஒருத்தவர் வந்து உங்க அதாவது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருந்தாருல்ல, நாங்க முதல்வர் ஆக போறோம்னு. அவர் எங்கிருந்து வந்தவர்? ஒட்டு மொத்தமா ஒரு தமிழன் இறங்கி வரான்னா அவன் வந்து நீங்க வீழ்த்தணும் அப்படிங்கிறதுல இல்லை அந்த கூலிக்கு மாரடிக்கிற அப்படின்னு நீங்களும் வச்சுக்கலாம், அது மிகப்பெரிய தவறா போயிடும் அது. அப்போ உங்களுக்கு ஒரு 2 சீட்டு கொடுத்துட்டு என்ன வேணாலும் செய்யலாம், அப்படிதானே? இப்போ வந்து வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வந்து பிம்பத்தை வந்து திமுக உண்டு பண்றாங்க பாருங்க. அந்த உண்டு பண்றதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறது அந்த ஒரு பல பேர் இருப்பாங்க, அந்த வாடகை வாய்கள் மாதிரி. இப்பெல்லாம் பெய்டுக்கு வாங்கிட்டு அதாவது காசு வாங்கிட்டு இல்லை சைக்கிள்லாம் இருக்கும்ல, வாடகைக்கு எடுத்துட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஓட்டலாம், 2 மணி நேரத்துக்கு ஓட்டலாங்கிற மாதிரி. இப்போ அரை மணி நேரம் பேசுறது தனி காசு, 10 நிமிஷத்துக்கு பேசுறது தனி காசு, எந்த அளவுக்கு ஹைப் பண்ணி பேசுறது அதுக்கு தனி காசு, இது போல வாங்கிட்டுலாம் இருக்கிறாங்க. அது போல இருக்கிற சில பேர்கள் வந்து ஒரு பிம்பத்தை உண்டு பண்றாங்க. இங்க வந்து திமுகவுக்கு வந்து நல்ல ஒரு ஆதரவு இருக்கு, இங்க ஐயா மு க ஸ்டாலினுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்கு, எந்த வித எதிர்ப்புமே இல்லை அப்படின்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் வந்து ஒட்டு மொத்தமா வந்து நொறுங்கி போயிடும்.
விஜய் பேசுனதை நான் வந்து உண்மையா வந்து ஆதரிக்கிறேன். நான் அந்த விஷயங்கள்லாம் பெரிய கூட்டணி கணக்கு கீட்டணி கணக்கெல்லாம் எவ்வளோ கூட்டணி கணக்கெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டாங்க. மக்கள் வந்து படுறாங்கல்ல, தான் படுறாங்கல்ல கஷ்டம், அவனுக்கு தான் தெரியும் ஒரு வழி என்னன்னு. நான் பல விஷயங்கள் வந்து எடுத்து சொல்லியிருக்கேன், என்னோட நியூஸ்லேயே போட்டிருக்கிறேனே. மருத்துவமனையில குடிக்க தண்ணி இருக்காது. இவர் அதுக்கு முதல் வாரம் தான் வந்து அங்கே வந்து ஆய்வு பண்ணிட்டு திடீர் ஆய்வு அப்படிம்பாங்க. ஆனால் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சிருப்பாங்க. நீங்க எங்க போய் திடீர் ஆய்வு பண்ணீங்க? எந்த மருத்துவமனை திடீர் ஆய்வு பண்ணீங்க? திடீர் ஆய்வுங்கிறதெல்லாம் நான் வந்து ஓப்பனாக சொல்றேங்க. வேணா நீங்க வந்து திமுக காரர்களோ இல்லை எந்த கட்சிக்காரர்களோ சேர்ந்தவங்களா இருந்தாலும் எங்கடா நீ பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு வேணா சொல்லுங்க. நான் பக்கம் பக்கம் ஆட்டையை போட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். யார் என்ன வேலை பார்த்தீங்க? முதல்ல என்னங்க வேணும்? ஒரு மனுஷன் வந்து மருத்துவமனைக்கு போறான்னா அவனுக்கு என்ன வேணும்? மருத்துவத்துக்கு முன்னாடியே வந்து அவனுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணியும் படுத்த கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறதுக்கு இடமோ, அப்போதானே வந்து அவங்க பார்க்குறவங்களுக்கு நல்ல இடமா இருக்கும், நல்ல ஒரு மனநிலை இருக்கும், அவங்கள வந்து பார்த்துக்க முடியும். எந்த வசதியுமே கிடையாதுங்க இப்பெல்லாம். இருக்கிற மாதிரி காட்டுறீங்க, அவ்வளவுதான். அன்னைக்கு ஒரு ஆய்வுல பார்க்குறேன், மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து செய்கிறாங்க, இங்கெல்லாம் ஏன் ஸ்கேனுக்கெல்லாம் காசு கொடுக்குறீங்கிறாங்க. காசு கொடுத்தா எடுப்பான், இதுதான் யதார்த்தம். இல்லைங்கிறீங்களா? நான் காட்டவா? எங்க அப்பா விபத்தாகி அதுல வந்து ஸ்கேன் எடுத்த நான் காட்டவா? நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இது போல பல பிரச்சனைகள் இருக்குது. இன்னைக்கு நிதிகள் நிறைய ஒதுக்கி இருக்கீங்க, நிறையா வந்து நிதி ஒதுக்கி திட்டங்கள் நிறையா போட்டிருக்கீங்க. அந்த திட்டங்கள் செயல்பாடுல இருக்கா? அந்த செயல்பாடு படுத்துற அந்த திட்டங்கள் சரியா இருக்கா? இப்போ பாலம் கட்டி அப்படி பொதுக்குன்னு போச்சு பாருங்க, அது போலதான் இருக்கு திட்டம்லாம். குளத்தை வெட்டணுங்கிறீங்க, அப்படி இருந்த குளத்தை தான் தூத்தது யாரு? பல விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் பத்தி பேசி அதுல என்ன, அதோட கருத்தியல் என்ன, ஏன் இப்படிலாம் நடந்துச்சு அப்படின்லாம் சொல்லி பேசுறதுக்கு சரியான திராணி இல்லாதவர்கள் தான் ஆதவ அர்ஜுனா வந்து வச்சிருக்கலாமா நீக்கலாமா, அதெல்லாம் எப்படிங்க நீங்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லி வந்து அவர் மேல நீங்க முட்டுறதும், இவர் நம்ம நண்பரோ இல்லை விஜய் எங்களோட ரத்தம் தான் அவரை வந்து நீங்க வந்து முட்டுறதோ சரியானது கிடையாது. அண்ணன் சேகர் பாபு அவர்கள் சொல்றாங்க, அமைச்சர், நாங்க வந்து 200லாம் இல்லைங்க, 224 சொன்னாரு. அதுக்கப்புறம் 234ன்னாரு. அங்க வந்து பேசுற இடத்துல அங்க பேட்டியில சொல்லும் போது 234ங்கிறாரு. ஏதோ ஒரு கூட்டத்துல பேசும்போது என்ன சொல்ற, 224 தொகுதியும் நாங்க வந்து இது வென்றுவோம் அப்படிங்கிறார். அந்த அளவுக்கு பதட்டத்தை ஏற்படுத்துற அளவுக்கு வந்து உண்டு பண்ணது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதவ அர்ஜுனாவும் விஜய் அவர்களும் தான். இல்லாட்டி இத்தனை ஆண்டுகள்ல இருக்கிற இவருக்கு தெரியாதா? அண்ணா திமுக இருந்தார் சேகர் பாபு, இப்போ வந்து திமுக இருக்கிறாரு, அவருக்கு தெரியாதா தமிழ்நாட்டுல எத்தனை தொகுதிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு? அந்த அளவுக்கு வந்து அவங்க ஒரு ப்ரெஷர்ல ஏறி போய் கிடக்குறாங்க. இந்த அளவுக்கு உண்டாக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரோட பேச்சுகள், இவங்களோட செயல்பாடுகள் தான். இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் எப்படி இருந்துச்சு தமிழகத்துல அரசியல்னா, திமுக அண்ணா திமுக அப்படிதானங்க இருந்தது. இப்போ சரியோ தவறோ இப்ப அது மாறி வந்து விடுதலை சிறுத்தைகள், நாம் தமிழர் கட்சி, இந்த தமிழக வெற்றி கழகம் இப்படி மாறுது இல்ல, அது சரிதானே? இல்லாட்டி அதெல்லாம் சரியா தப்புங்க, நாங்களாம் திமுக விட்டா அண்ணா திமுக, அண்ணா திமுக விட்டா திமுக இப்படிதாங்க சொல்லிட்டு இருந்தீங்க. நீங்க அதெல்லாம் மாத்து வச்சிருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ புதிய வரவு, அதுல 1000 பிரச்சனைகள் கூட இருக்கலாம். எங்க குழுங்க நான் சொல்றேன், நான் வந்து வீதியில நின்று எல்லா சமயத்துலயும் களத்துல நின்னவன் நான் சொல்றேன், என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் தமிழர்களுக்குள்ள எங்களுக்குள்ள உள்ள பிரச்சனைகள் நாங்கள் தீர்த்துக்கிறோம். ஆனால் இருக்கு நம்ம ஒட்டுமொத்த தமிழர்களும் சேர்ந்து தேவையில்லாத சில வேலைகளை நம்மளோட கொள்கைகள்லாம் விட்டுட்டு கூட்டணிக்காக போய் நிற்கிறது வந்து எனக்கு பெரிய உடன்பாடெல்லாம் கிடையாது. எனக்கெல்லாம் இன்னைக்கு வந்து விஜய் வந்து இந்த அளவு திட்டிட்டு உட்காந்துருக்கீங்க, அந்த ஏங்க இப்படிலாம் வந்து பேசிட்டாரு, அதெல்லாம் வந்து அவருக்கு வந்து எந்த வித தகுதியுமே கிடையாது, அப்போ இப்படிலாம் பேசுறீங்க. இல்லை எந்த வகையில் நியாயம் நீங்கள் சிந்திச்சு பாருங்க பார்ப்போம். சம்பந்தமே இல்லாதவங்களெல்லாம் வந்து நீங்கள் வந்து உயர்த்தணும்னு நினைக்கிறீங்க, பாராட்டணும்னு நினைக்கிறீங்க. விஜய் போய் நீங்கள் வந்து இப்படி பேசுறத என்னால் ஏற்றுக்க முடியல. அதே போல் ஆதவ அர்ஜுனா மேலே நீங்கள் வந்து ஆக்ஷன் எடுப்பேன் அதெல்லாம் சொல்கிறது வந்து பெரிய ஒரு முரண்பாடாக தான் இருக்க தவிர அது நமக்கெல்லாம் உடன்பாடு இல்லை. தமிழர்கள் எப்படி இருந்தாலும் எந்திரிச்சு வரட்டுமே, வளர்ந்து வரட்டுமே, எப்பவுமே கீழே தான் நிற்கணுமா? யாராவது தாங்கிட்டே தான் இருக்கணுமா? அவங்க கட்சியில மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கையோட இருக்கிற ஒரே ஒரு ஆள் எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு ஆள் யாருன்னா ஆதவ் அர்ஜுனா மட்டும்தாங்க. பாக்கி எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சீட்டு போயிடும், சீட்டு போயிடும். சீட்டு வந்து என்ன செஞ்சீங்க? கள்ளக்குறிச்சியில சுத்தமா வந்து அத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க. அதுக்கு வந்து இன்னும் முதலமைச்சர் போகல. நீங்க வென்று வந்து நாங்கெல்லாம் சீட்டெல்லாம் வச்சிருக்கோம்னா அங்க வந்து அங்க முதலமைச்சரையோ அழைச்சிட்டு போனீங்களா? இல்லை இல்லை. வேங்கை வயலுக்கு நீங்க போனீங்க, நாங்க போனோம். முதலமைச்சர் இது வரைக்கும் போயிருக்கிறாரா? கூட்டணி வச்சு அவங்கள்ட்ட நீங்க வந்து நிர்பந்தம் பண்ணியிருக்கீங்களா? முடியல. இல்ல. அப்புறம் அந்த கூட்டணி எதுக்குங்க? அந்த கூட்டணி கூட்டு வச்சிருந்தா கூட ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த கூட்டணினால என்னங்க காரணம் இருக்கு? எதுக்கு இந்த அளவு நீங்க வந்து துடிக்கிறீங்க? சிந்திச்சு பாருங்க நீங்க. இதெல்லாம் வந்து நம்ம வந்து சொல்லணும்னு எங்களுக்கு தோணுச்சு. ஏன்னா இது நம்ம கட்சிக்கு வந்து சம்மந்தம் இல்லை அப்படின்னா கூட அண்ணன் சீமானின் வளர்ப்பு நாங்கள்லாம் ஒரு இடத்துல வந்து எது சரியோ அதை தான் வந்து நம்ம பேச முடியும். இப்போ விஜய் வந்து அந்த இடத்துல புத்தகத்தை பற்றி எதுவும் அதிகமாக பேசலை அப்படிங்கிறதுல நமக்கு வந்து ஒரு வருத்தம் இருக்க தான் செய்யுது. ஆனால் இந்த அரசியல் பேசணுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக பேசுதான் நாங்கள் ஆகணும். இப்போ சேகர் பாபு பேசும்போது கூட அழகாக சொல்றாரு பாருங்க, 224 இல்லை 234ஐயும் நாங்கள் தான் வந்து வென்றுவோம், 200லாம் கிடையாது ஆகணும் அப்படி குழப்பி அடித்தாலும் கூட அந்த இடத்துல வந்து அதை பேச வச்சதுக்கு உண்டான காரணம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட பேச்சு தான், வேற எதுவும் கிடையாது. ஆனால் அதே இதில் நீங்கள் வந்து நல்லா சிந்திச்சு பாருங்க, அவங்க பேசுறது எல்லாமே அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றப்ப தேர்தலையே தான் வச்சு பேசுவாங்க தவிர வேற எதுவுமே பேச மாட்டாங்க. இப்போ இந்த அளவு பேசி நாங்கள் வந்து 234 தொகுதி ஜெயிப்போம், அது ஜெயிப்போம், இது ஜெயிப்போம்னு சொல்ற நீங்க முதலமைச்சர் வந்து இன்னொரு 10 நாள்ல வந்து வேங்கை வயலுக்கு போவாரு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து சொல்லுவீங்களா ஐயா? சொல்ல முடியுமா? அதை சொல்றதுக்காக தான் ஆதவ் அர்ஜுனா இந்த அளவு வந்து அழுத்தம் கொடுத்துருக்காருன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். என் புரிதல் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து எவ்வளோதான் அண்ணன் சீமானை திட்டுங்க, நாம் தமிழர் கட்சி திட்டுங்க, எவ்வளோ வேணாலும் விமர்சிங்க, அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நாங்கள் இந்த மண்ணுக்கானவர்கள், மக்களுக்கானவர்கள், உங்களுக்கானவர்கள், நமக்கானவர்கள். அதனால எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களையும் ஆதரிங்க. இந்த அரசியல் மிக தெளிவான அரசியல். இது போல ஒரு அரசியல் இது வரைக்கும் இந்த மண்ணில் யாரும் செய்யலைங்கிறதுனால தான் பல எதிர்ப்புகளை அவங்க வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். எத்தனை பேர் எதிர்த்தாலும் சரி, நாங்கள் போகிற வழி சரிங்கிறதுனால எவ்வளோ வழி வாங்கினாலும் மக்களுக்கு, தமிழர்களுக்கு, இந்த மண்ணில் வாழ்ற அத்தனை மக்களுக்கும் சரியான வழியை காட்டாமல் மட்டும் நாங்கள் வந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லி யாரும் நினச்சிடாதீங்க. உறுதியாக வந்து நாங்கள் வெல்லுவோம். ஏன்னா நாங்கள் சத்தியத்தின் பிள்ளை. நாம் தமிழர் கட்சி உறுதியாக வெல்லும். நன்றி, வணக்கம்.